Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டாவது வாரம் கூழ் ஊற்றணும். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நீங்கள் கூழ் காய்ச்சறதை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம கருவாட்டு குழம்பும் கீரை பொரியலும் அதுக்கப்புறம் பொங்கலும் வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, நிலங்கு மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, தாலி பவுடர் இருக்குது, இன்சிடென்ட் புளி சாத பவுடர் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. நம்ம வந்து இன்றைக்கி கூழ் ரெண்டாவது வாரம் கூழ் ஊற்றுறோம். அதுக்கு வந்து கருவாட்டு குழம்பு, வெண்பொங்கல், அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். பாருங்கள், பொங்கலுக்கு வந்து பச்சரிசி கழுவி வச்சாச்சு. ஒரு பக்கம் மொச்சை வேக போட்டிருக்கேன். இந்த பக்கம் வந்து கருவாட்டு குழம்புக்கு தாளிக்க வந்து டவரா வச்சுருக்கேன். ஓகேவா? ஏன்னா கொஞ்சம் அகலமானதில் நம்ம தாளிக்கும் போது காயெல்லாம் நல்லா வெந்து வரும். அதுக்காக தான். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஒரு 100 கிராம் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து காயட்டும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு 2 கை வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் ஒரு 6, ஒரு 150 கிராம் பூண்டு, உரித்து வச்ச பூண்டு, ஒரு 300 கிராம் சின்ன வெங்காயம். கடுகு வந்து நல்லா பொரியணும். பொரிஞ்சிட்ட பிறகு ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. நான் இது கூடயே வந்து முருங்கைக்காவும் போட்டு வதக்கிக்கிறேன். ஏன்னா நம்ம முருங்கைக்காய் தான் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால சின்ன வெங்காயத்து கூடயே நான் போட்டு வதக்கிறேன். நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம்னா, மொச்சை வேக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் முருங்கைக்காய், கத்திரிக்காய், தண்டு கீரை இருக்குல்ல அதோட தண்டு, அப்புறம் வாழைக்காய், கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கருவாடு. நம்ம கருவாட்டு குழம்புல நிறைய காய் தான் இருக்கும். ஏன்னா வந்து கூழு குடிக்கும் போது பாருங்க, பொங்கலில் முருங்கைக்காய் வெந்துருச்சு. கூழு குடிக்கும் போது வந்து குழம்பா ஊற்றி சாப்பிட முடியாது. காயினா அள்ளி வைக்கலாம். அதுக்காக நான் நிறைய காய் தான் செய்வேன். காய் போட்டு தான் செய்வேன். இப்போ இது நல்லா வதங்கணும். இப்போ அது ஒரு 5 நிமிஷம் வதக்கணுன்னா தண்டை போட்டுடலாம். ஏன்னா காய் வந்து முன்ன பின்ன ஒன்று ஒன்று வேகும். எது லேட்டாக வேகுதோ அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டில் சேர்த்துக்கிட்டா இந்த வெங்காயம் வதங்கும் போது வதங்கிடும். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இது கூட வந்து ஒரு 1/4 கிலோ தக்காளி, இப்போ இதை வந்து சிம்மில் ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் வதங்கினோடனே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கருணக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு வேக்காடு தனியாக வேக வச்சு சேர்த்தாலும் சரி, நான் இதுலேயே அகலமாக இருக்கனால இதிலே சேர்த்துட்றேன். ஏன்னா வேக வச்சு சேர்த்தேன்னா ஒன்று வேகும், ஒன்று வந்து ஒன்று குத்தலாக இருக்கும். ஒன்று குத்தலைன்னா சரியாக வேகாது. அதை சொல்கிறேன். ஒரு ஆஃப் மாங்காய் வேறு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ கருணக்கிழங்கு சேர்த்துட்டோமா, உருளைக்கிழங்கு, வாழைக்காய். இப்போ உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா கருவாடில் உப்பு இருக்கும். அதனால் நான் ஒரு அரை கை மட்டும் சேர்க்குறேன். அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடுங்க. இன்னும் கத்திரிக்காய் சேர்க்கலை. பொங்கல் வந்து நல்லா மலர்ந்து வருது. சிம்மில் வச்சுக்கோங்க. நான் ஒரு ஆளாக்கு தான் கழுவி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஊற வச்சுட்டு நீங்கள் பொங்கல் பொங்கும் போது கொஞ்சம் வெந்துடும். பச்சரிசி ஆல்ரெடி வந்து சீக்கிரமாகவே வெந்துடும், இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ வந்து கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் என்ன சொல்கிறது, கத்திரிக்காவை நம்ம தண்ணி பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு, அவ்வளோ பழுப்பு வந்திருக்கு. இப்போ நல்லா வந்து ஒரு 1/4 ஹவர் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சுட்டோம். ஃபாஸ்ட்டாக தான் வேக வச்சுருக்கோம். இப்போ வந்து என்ன பண்ணலான்னா மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 10 ஸ்பூன் மீடியம் ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். நம்ம குழம்பு மிளகாத்தூள் நல்லா காரமாக இருக்கும், அதுக்காக.
இப்போ வந்து நம்மளுக்கு மொச்சை வந்து விசில் அடங்கிடுச்சு. மொச்சை தண்ணி ஊற்றலான்னாங்க பாருங்கள். காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நான் மொச்சையிலேயே பாதி உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் உப்பு திட்டமாக போட்டுக்கோங்க. கருவாடுலேயே நம்மளுக்கு உப்பு இருக்கும். மொச்சை வந்து நான் முக்கால் வேக்காடு தான் வேக வச்சுருக்கேன். காய் வந்து முக்கால் வேக்காடு வெந்தவுடனே மொச்சையை சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம கீரைக்கு வந்து நான் ஒரு ஆவி கட்டி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு ஒரு பிளேட்டில் போட்டு தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம கீரைக்கு என்னென்ன சேர்க்க போகிறோமோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டா தாளிக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கலில் இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகணும். ஆனால் சாதம் வெந்துருச்சு, பார்த்து வச்சுக்கோங்க, கீழே அடி பிடிக்காமல். இதில் உப்பெல்லாம் போட்டு பொங்கக்கூடாது. இது நல்லா ஆறின பிறகு உருண்டை முறத்தில் நம்ம வேப்பலெல்லாம் போட்டு உருண்டை பிடிப்போம்ல, உருண்டை பிடிச்சி மேலே தயிர் வச்சு வெல்லம் வச்சு கொடுப்பாங்க. நம்மளுக்கு ஒரு ஆளாக்கு போட்டாவே கரெக்டாக எப்படியும் ஒரு 11 உருண்டைக்கு மேலே தான் வரும். அதுவே தாராளம்தான். பாருங்கள், இந்த ஆளாக்கில் ஒன்று தான் நான் போட்டேன். 200 கிராம் தண்ணி மட்டும் கொஞ்சம் சுண்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உருண்டை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். சாதம் ஆனால் வெந்துருச்சு. நம்மளுக்கு இப்போ தான் கொதி வந்துருக்கு. காய் வந்து ஒரு 10 நிமிஷமாக நல்லா வேகணும். காய் வெந்த பிறகு தான் ஒன்று ஒன்றா சேர்க்கணும். புளி தண்ணி, மொச்சை, மாங்காய் பாருங்கள், நான் பெரிய மாங்காய் அதில் வந்து ஒரு சைடு மட்டும் ஒரு கண்ணன்னு சொல்லுவாங்கள்ல, அதை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாசம் அதிகமாக இருக்குது, அதனால் புளிப்பை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. பொங்கல் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது அப்படியே ஆறுச்சுன்னா கெட்டி போட்டுரும். இந்தமாரி தலை தலைன்னு இருந்தாவே போதும், இல்லைன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாரி இருக்கும். ஓகேவா? ஆற ஆற வந்து உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். இப்போ வந்து கருவாட்டு குழம்பு காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய் வந்து பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. எண்ணெய் பிரிஞ்சு வந்தாவே காய் வெந்திருக்கும், மிளகாத்தூள் வாசனைலாம் போயிருக்கும். ஓகேவா? இப்போ வந்து மொச்சையை சேர்த்துக்கலாம்.
இது கூடயே இந்த பாருங்க மாங்காய். நான் புளிப்பு கொஞ்சம் தான் ஊற்ற போகிறேன். ஏன்னா மாங்காய் வந்து நல்லா மணமாக இருக்குது. மாங்காய் மணமாக இருந்தாவே புளிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா சத புளி, ஒரு 100 கிராம் ஊற வச்சேன். இப்போ சேர்த்துடலாம். பாருங்கள், இன்னும் கரைக்க கரைக்க வந்து புளி வந்து நிறைய புளிப்பு வரும், நல்லாவும் இருக்கும். இது புளிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நான் வந்து புளி தண்ணி வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். ஆனால் 100 கிராம் புளி வந்து ஊற வச்சுருந்தேன். ஓகேவா? இப்போ ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். நம்ம அதுக்குள்ளே கருவாடு வந்து உப்பு போட்டோன்ட்டு லைட்டாக வெது வெதுன்னு சுடு தண்ணி வச்சு மேலே ஊற்றி விட்ருக்கேன். அப்போ வந்து பெறாலும் ஈஸியாக வந்துடும். உப்பும் வந்து அவ்வளோவா தெரியாது. வாங்கும் போதே உப்பு இல்லாத கருவாடாக தான் வாங்குவோம். ஆனால் வந்து அவங்க உப்பு இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் கருவாடை பொறுத்த வரைக்கும் உப்பு போடாமல் பதப்படுத்தி வைக்க மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா லைட்டாகவாச்சும் இருக்கும். அதனால் கருவாட்டு குழம்புக்கு உப்பு கம்மியாகவே போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காயெல்லாம் பாதி வெந்து வந்துருச்சு. பாதி வெந்தால் போதும், இல்லைன்னா குழஞ்சிடும், எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்காது. காய் கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ வந்து நான் கருவாடு கழுவி வச்சுருக்கேன். இதில் கலந்த கருவாடு, குழம்பு கருவாடு, 1 கிலோ கருவாடு இது தெரியுதா? கருவாட்டு குழம்புக்கு நிறைய கருவாடு போட்டு அம்மாவுக்கு படைச்சாதான் கம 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 கமன்னு இருக்கும். நான் குழம்பா வைக்கல பாருங்கள் அப்படியே. ஏன்னா நம்ம ஒருத்தவங்களுக்கு வச்சா கூட ஒரு அள்ளி வைக்கும் போது காயாக இருந்ததுன்னா அந்த கூழ் குடிக்கிறது கூட அவங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும், ஈஸியாக குடிச்சிட்டு போயிடுவாங்க. இப்போ அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ வந்து இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கருவாட்டு குழம்புக்கு. ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஹீட் ஆகட்டும். இப்போ நல்லா நல்லெண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு கை நிறைய தாளிப்பு வடகம். ஓகேவா? கருவேப்பிலை, சூப்பராக இருக்கும். இதுமாரி தாளித்து கொட்டும் போது கருவாட்டு குழம்புக்கு இன்னும் டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். கருவாட்டு குழம்புனாவே டேஸ்ட்டு தான், பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. நல்லா பக்குவமாக செய்யும் போது இன்னும் எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக இந்த கருவாட்டு குழம்ப நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா பொரியணும், அப்போ தான் அந்த மணம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கருவாடு போட்டுட்டோமா, இப்போ வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. அந்த சமயத்தில் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளித்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து நடுவில் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கப்புன்னு நல்லா மூடி வச்சுருங்க. அப்படியே அந்த மணத்தில் அப்படியே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மிக்ஸ் பண்ணி காட்டிடுறேன். வந்து நான் இது வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதில் தான் கீரை செய்ய போகிறேன். ஏன்னா இது கொஞ்சம் அகலமாக இருக்கா, ஈஸியாக இருக்கும். ஓகேவா? சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் கருவாட்டு குழம்பு. கருவாடெல்லாம் வந்து பக்குவமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கொலைய வச்சிடாதீங்க, அப்புறம் மக்களுக்கு சாப்பிடும் போது முழு முள்ளாக இருக்கும். ஓகேவா? நல்லா கம கம கமன்னு இருக்குது. இப்போ வந்து நம்ம கீரை பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ வந்து கருவாட்டு குழம்பு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இங்கே பாருங்கள், கருவாட்டு குழம்பு இதில் மாற்றிட்டேன். ஓகேவா? இப்போ இந்த டவரானா மிக்ஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இதில் வதக்கிக்கலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். கடலை நான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச உடனே ஒரு 1.5 ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம். முதல்ல கடுகு பொரியட்டும். இங்கே பாருங்கள், ஒரு ஆவி போட்டு எடுத்துட்டேன். அப்போ வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப நேரம் போட்டு கீரை வேகலைன்ட்டு மூடி வச்சோன்னா அதோட சத்தும் போயிடும், கொஞ்சம் கலரும் மாறிடும். ஓகேவா? இப்போ கடுகு நல்லா பொரியுது. பொரிஞ்ச உடனே நல்லா ஒரு 150 கிராம் பூண்டு நச்சு வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் காஞ்ச மிளகாய். இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூன் கடலப்பருப்பு, 3 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
நம்ம கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் முன்னாடியே சேர்த்துட்டா நல்லா கலர் வந்துடும். அதுக்காக தான் நான் பூண்டையும் காஞ்ச மிளகாவை சேர்த்துட்டு இதை சேர்த்துருக்கேன். இது ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், நான் பாதி வந்து சின்ன வெங்காயம், பாதி வந்து பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கால் ஆளாக்கு புழுங்கரிசி, நம்ம வீட்டுக்கு ரைஸ் வடிப்போம்ல, அதை வந்து நல்லா வறுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் துருவல் பதில் தான் வந்து எப்பயுமே வந்து கூழ் ஊற்றுறதுக்கு வந்து அரிசி வறுத்து வேர்க்கடலையும் வறுத்து பொடி பண்ணி போடும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம அது போல் செய்வோம். ஓகேவா? இப்போ வந்து நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு 200 கிராம், சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாதி வதங்கினா போதும், மூடி வச்சிடலாம். வெங்காயம் வந்து பாதி வதங்கினா போதும். நல்லா மணமாக இருக்குது. அந்த பூண்டு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகா, வெங்காயம் வதக்கல். இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் இருக்கணும் வெங்காயம், ரொம்ப வதங்கக்கூடாது. இப்போ வந்து கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 2 கிண்ணம் கீரை. நம்ம கூழ் ஊற்றுறதுல கீரையும் கருவாட்டு குழம்பும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நிறைய பேர் நம்ம வீட்டுக்கு கூழும் புளிப்பு எடுக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவாட்டு குழம்பும் அந்த மாரி இருக்கும். கீரையும் நிறைய வாங்குவாங்க, ரொம்ப பிடிக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கீரையை சும்மா தான் ஒரு ஆவி தண்ணி, நான் கீரையில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வைக்கலை, சும்மா ஒரு ஆவி காட்டி தான் வச்சுருக்கேன். கழுவிட்டு வடிதட்டில் போட்டுட்டு அப்படியே வந்து எப்படியும் கீரையில் ஒரு அரை ஹவர் வடிகட்டினா தான், ஏன்னா இது நிறைய கீரை இல்லை, வடிகட்டினா தான் உங்களுக்கு தண்ணி வந்து நல்லா இருத்து வரும். நான் அதனால் ரொம்ப எல்லாம் இருக்க கழுவிட்டு வடிதட்டியில் போட்டு அப்படியே ஒரு ஆவி கட்டி நல்லா ஆற வச்சு தனித்தனியாக எனக்கு எங்கள் மாமியார் பிரித்து கொடுத்துட்டாங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. இப்போ இது கொஞ்சம் அகலமாக இருக்கனால நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது, நல்லாவும் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து நம்மளுக்கு முக்கால்வாசி வெந்துட்டுருக்கும். இப்போ என்ன பண்ணணும், உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் வேர்க்கடலை பொடி பண்ணணும், வறுத்து வச்சுருக்கேன். அரிசியும் பொடி பண்ணணும்.
திட்டமாக கீரைக்கு திட்டமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக மூடி வைக்கக்கூடாது, கொஞ்சம் ஓப்பன்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா கொஞ்சம் வெந்தும் வந்துடும் கீரை. நம்ம வேர்க்கடலை அரிசி போட்டால் கூட தேங்காய் துருவல் வேணும்னா போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். ஓகேவா? பாதியாக ஃபுல்லாக மூடக்கூடாது, இப்படி மூடி வச்சுக்கோங்க. வேர்க்கடலையும் அரிசியும் நம்ம வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கணும், அப்படியே பொறி பொறியாக பொரி அரிசி மாரி. அப்போ தான் வந்து நல்லா மணமாக இருக்கும். இப்போ நம்ம அரிசியை வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து இது பொரி அரிசினால மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் இருக்கணும். அதுக்கப்புறம் வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது. ட்ரையாக இருந்தால் ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், தலை தலை தலைன்னு இருக்கணும். இதில் நம்ம தண்ணியே ஊற்றலை, ஒரு அரை கிளாஸ் தண்ணி இருந்தது, நான் அதை வேஸ்ட் பண்ணல, கீரையிலேயே அப்படியே ஊற்றிட்டேன். இல்லைன்னா ரொம்ப வர வரன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் ஒரு ஆளாக்கு 200 கிராம் அரிசி எடுத்து அதே 200 கிராம் வேர்க்கடலையும் நுணுக்கி போகிறேன். இப்போ வேர்க்கடலை இங்கே பாருங்கள், கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஏன்னா வேர்க்கடலை அரிசியெல்லாம் போட்டால் ட்ரை ஆகிடும், கொஞ்சம் ட்ரையாக தான் ஆகும். அதனால் தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் தண்ணியில் தான் சத்து. நான் நிறைய கீரை இருக்கனால தான் நான் வந்து தண்ணியை ஒரு தனியாக வேக வச்சுன்னா ஒரு ஆவி காட்டி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கீரைன்னா நம்ம செய்வோம்ல, நீங்களே பார்த்துருக்கீங்களா, வானலிலேயே அப்படியே போட்டு செஞ்சுட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், நம்மளுக்கு கீரை முருங்கைக்கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்மளுக்கு பொங்கல் ரெடி ஆகிடுச்சு, கருவாட்டு குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. ஃபினிஷிங்கில் முருங்கைக்கீரை இருக்குது.
ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு முருங்கைக்கீரை ரெடி ஆகிட்ருக்கோம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஓகேவா? சூப்பராக நம்மளோட முருங்கைக்கீரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம ரெடி ஆகிடுச்சு. சாமி கும்பிட ரெடி பண்ணிடலாம். ஓகேவா? நம்ம கீரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கலரே மாறி இருக்காது. எப்பயுமே நம்ம செய்கிற கீரை ரெசிபியெல்லாம் வந்து கலர் மாறாமல் பக்குவமாக நம்ம எடுத்துருவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப வெந்துருச்சுன்னா நம்ம 90% தான் வேக வைக்கணும். ரொம்ப குக் பண்ணி மூடியெல்லாம் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, கலர் கண்டிப்பாக வந்து மாறிடும். டேஸ்ட்டும் உங்களுக்கு அவ்வளோவா இருக்காது. ஓகேவா? 90% தான் கீரையை வேக வச்சு நீங்கள் இறக்கணும். ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாரி தலை தலைன்னு செய்யுங்க, ரொம்ப ட்ரையாக செய்யாதீங்க. நம்ம வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய். ஓகேவா?